வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதகாம் சரணாரவிந்தாபியாம் நமः. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் வால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, இந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரும் நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் சரித்திர பதிவினை தினந்தோறும் தங்களது கிரகங்களிலே, இல்லங்களிலே ஒலிக்க வைத்து, அலுவலகங்களிலும் ஒலிக்க வைத்து, தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடன் இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் 47 சர்க்கா, சர்க்கமானது 47. நாகபத்த ராமலக்ஷ்மண பிரதர்சனம். அதாவது நாகபாஷத்தில் கட்டுப்பட்டு அதற்கு கட்டுப்பட்டு கிடக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானையும் ஸ்ரீ லக்ஷ்மணர்களையும் அரக்கனாகப்பட்ட மகா பாவியான ராவணன் அரக்கிகளுக்கு உத்தரவிட்டு சீதையை புஷ்பக விமானத்தில் அழைத்து சென்ற அந்த இடத்துக்கு கொண்டு போய் காட்டுங்கள் என்று உத்தரவு போட்டானாம். சீதையும் பார்த்தாலாம் என்கிற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சா ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்கன அனும சமேத ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வே ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண சத்ருகநானும சமேத ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமஹ. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் சப்தச்சத்வாரிம்ச சர்க்கா, சர்க்கமானது 47. நாகபத்த ராமலக்ஷ்மண பிரதர்சனம், அதாவது நாகபாசத்தில் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானையும் லக்ஷ்மண பெருமாளையும் அரக்கனாகப்பட்டவன் பாவியாகப்பட்ட ராவணன் அரக்கிகளை கூப்பிட்டு புஷ்ப விமானத்தில் சீதையை அமர வைத்து கொண்டு அந்த இடத்திற்கு கொண்டு அவர்களை காட்டுங்கள் அப்படின்னு உத்தரவு போட்டானாம். பிரவிஷ்டே லங்காந்து கிருதார்த்தே ராவணாத்மஜே ராகவம் பரிவார்யார்த்தா ரரக்ஷூர் வானரர்ஷபாஹா. மகா பாவியான அரக்கனாகப்பட்ட ராவணனுடைய புதல்வனாகப்பட்ட மேகநாதன் இந்திரஜித்தானவன் தான் நினைத்த காரியமானது நிறைவேற்றப்பட்டு, அதாவது பூர்த்தியாயிடுத்து. இலங்கைக்கு திரும்பி சென்றதுமே இங்கே என்ன நடந்ததுன்னாக்கா, மனசில் ரொம்பவும் துயரத்தோடு இருந்த வானரோத்தமர்கள்லாம் நாகபாசத்துக்கு கட்டுப்பட்டு தரையில் படுத்து இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானையும் லக்ஷ்மணனையும் சூழ்ந்து கொண்டு அவர்கள் இருவரையும் பாதுகாத்தாளாம். யார் யாரெல்லாம் பாதுகாத்தா வானரங்கள் அப்படின்னா, ஹனுமான் அங்கதோ நீலா சுஷேன குமுதோ நலஹா கஜோகவாக்ஷோ கவய சரபோ கந்தமாதனஹா ஜாம்பவான் ரிஷப ஸ்கந்தோ ரம்ப சதபலி பிருதுஹு யோடானீகாஸ்ய யத்தாஸ்ய துருமாநாதாய சர்வதஃ வீக்ஷமானா திச சர்வாஸ் திரியகூர்த்வம் ச வானராக திருணேஷ்வபி ச சேஷ்டத்சு ராட்சசா இதிமேனிரே. அந்த இடத்துல வானரங்களாகப்பட்ட ஸ்ரீ ஹனுமான், அங்கதன், நீலன், சுஷேணன், குமுதன், நலன், கஜன், கவாட்சன், கவயன், ஷரபன், கந்தமாதனன், கரடிகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய ஜாம்பவான், ரிஷபன், ஸ்கந்தன், ரம்பன், சதபலி, பிருது ஆகிய வானர தலைவர்கள் எல்லாருமே அணிவகுத்து கொண்டு அந்த இடத்துல நின்று கொண்டு கண்ணும் கருத்துமாக பாதுகாத்தாலாம். எப்படி பாதுகாத்தா அப்படின்னா, எல்லா இடங்கள்லேருந்தும் அவ கையில் வானரத்தலைவர்கள் வந்து மரங்களை பெயர்த்து கொண்டு வந்து தங்களுடைய கைகளில் வந்து தாக்கிய வண்ணம் நின்றாலாம். நாலா புறங்கள்லேயும் கண் கொட்டாமல் மேலேயும் மூலைகளிலேயும் பார்த்து கொண்டே இருந்தார்களாம். எங்கேயாவது புற்செடிகள் அசைந்தால் கூட மாயையிலேயே வல்லவர்களாக இருக்கக்கூடிய அரக்கர்கள் யாராவது வந்துடுறாளோ அப்படின்னுட்டு ரொம்பவும் என்னை கொண்டு மனம் கலங்கி அங்கேயே நின்றுந்தாளாம். ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணன் ஆகிய இருவருடைய பக்கத்திலேயே நின்றுந்தாளாம். ராவணஸ்யாபி சங்கிருஷ்டோ விசுருஜேந்திரஜிதம் சுதம் ஆஜுஹாவ தத சீதாத் அக்ஷினீ ராட்சசீஸ்ததா. ரொம்பவும் மனசில் சந்தோஷத்தோடு இருந்த மகா பாவியான அரக்கன் ராவணன் தன்னுடைய புதல்வனாக இருக்கக்கூடிய மேகநாதன் இந்திரஜித்திற்கு விடை கொடுத்துட்டு அவனை வந்து அனுப்பிய பிறகு அப்போது சீதைக்கு காவலாக நிறுத்தப்பட்டிருந்த அரக்கிகளை வந்து தன்னோட இடத்திற்கு உடனடியாக வர வேண்டும் அப்படின்னு அழைப்பு விடுத்தானாம் ராவணன். ராட்சஸ்யஸ் திரிஜடா சைவ சாசானாத் சமுபஸ்திதாக தாவுவாச்ச ததோ ஹிருஷ்டோ ராட்சசி ராட்சசாதிபா. இந்த மாதிரி அரக்கங்கிட்டேருந்து ஆணையானது பிறப்பிக்கப்பட்டு அவர்களுக்கு கிடைத்த உடனேயே திரிஜடை அப்படின்ற அரக்கியும் மற்ற அரக்கிகளும் அந்த ராவணங்கிட்டக்க வந்து சேர்ந்தாலாம். ரொம்பவும் மனமகிழ்ச்சியோடு இருந்த அரக்க மன்னனாகப்பட்ட அந்த ராவணன் அந்த அரக்கிகளை பார்த்து சொன்னானா, என்ன சொன்னான் அப்படின்னா, ஹதா விந்திரஜித் தாக்கியாத வைதேகியா ராமலக்ஷ்மணௌ புஷ்பஹம்ச சமாரோப்பிய தர்சயத்வம் ஹதௌரணே. நீங்கள் எல்லாரும் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ராவணன் சொல்கிறான் அரக்கிகள்கிட்ட, நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா உடனடியாக இப்போவே உடனடியாக வைதேகிட்டுகள் வந்து சென்று ராமன் லக்ஷ்மணர்கள் என்னுடைய மகனாகப்பட்ட மேகநாதன் இந்திரஜித் அவனால் கொல்லப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு உடனே சொல்லுங்க.
நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்கன்னாக்கா அவளுக்கு வந்து உங்கள் மேலே வந்து நம்பிக்கையானது ஏற்படாது. அதனால் அந்த சீதையை வந்து புஷ்பக விமானத்தில் ஏற்றிக்கொண்டு நேர போர்க்களத்துக்கு சென்று அவர்கள் இருவரும் கொல்லப்பட்டு தரையில் கிடக்கக்கூடிய காட்சியை அவளே நேரில் காண செய்யுங்கள் அப்படின்னு உத்தரவு போட்டானாம் மகாபாவியான அரக்கன் ராவணன். யதா ஸ்ரயாதவஷ்டப்தா நேயம் மாவுபதிஷ்டதி சோஸ்யா பர்தாசக பிராத்ரா நிரஸ்தோ ரணமூர்தனி. இந்த சீதையை இருக்காளே, இவளானவள் என்ன பண்ணான்னாக்கா தன்னுடைய பர்த்தாவாகப்பட்ட ஸ்ரீ ராமபிரான் என்னை வந்து காப்பாற்றுவான் அப்படின்னுட்டு இந்த சீதை யார் மீது நம்பிக்கை வைத்து திமிர் பிடித்து என்னை வந்து அலட்சியப்படுத்தினாலோ இந்த சீதையினுடைய பர்த்தாவாகிய கணவனாகிய ராமன் தன்னுடைய தம்பியோடு லக்ஷ்மணனோடு கூட போர்க்களத்தில் கொல்லப்பட்டான் அப்படின்னு மகாபாவியான ராவணன் அர்க்கைகள்கிட்ட. நிர்விசங்க நிருத்விக்னா நிரபேக்ஷாச மைதிலி மாமுபஸ்தாஸ்யதே சீதா சர்வாபரண பூஷிதா. எதற்கு மேலேயும் இனிமேலும் அந்த மிதிலை மன்னனாகப்பட்ட ஜனகமகா சக்கரவர்த்தியுடைய மகளான சீதை அந்த ராமனை ராமன் வந்து தன்னை வந்து மீட்டு போவதை கண்டிப்பாக எதிர்பார்த்து கொண்டிருக்க மாட்டா. அந்த ராமனை மறந்து கவலையெல்லாம் ஒழித்துட்டு அவளை வந்து தயக்கமே இல்லாமல் எல்லா அணிகலனையும் அணிந்து கொண்டு மனப்பூர்வமாக அவள் வந்து என்னிடம் வந்து சேர்வாள், என்னுடைய பஞ்சனைகளை வந்து படுப்பாள் அப்படின்னு நானா மகாபாவியான ராவணன். அத்திய காலவசம் பிராப்தம் ரணே ராமம் சலக்ஷ்மணம் ஸ்வவேக்ஷ வினிவிருத்தாசா சான்யாம் கதிம பசியதி நிரபேக்ஷா விசாலாட்சி மாவுபஸ்தாஸ்யதே ஸ்வயம்.
இப்போ ராவணன் சொல்கிறான் அரக்கிகள்கிட்ட, இப்போது வந்து அந்த ராம லக்ஷ்மணன் போரில் வந்து யமனுடைய வசப்பட்டு விட்டதை வந்து தன்னுடைய கண்களாலேயே கண்டதும் இந்த சீதையானவள் அவனிடம் வைத்திருந்த நம்பிக்கையை வந்து கைவிட்டு விடுவாள், அதில் சந்தேகமே இல்லை எனக்கு. விஷாலமான கண்களே இருக்கக்கூடிய அவள் சீதை வேறு எந்த விதமான வழியையும் காணாமல் எல்லாவற்றிலும் ஆசையை நீங்கியவளாக தானாகவே என்னை வந்து நாடி வந்துடுவா, அதில் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை அப்படின்னா மகாபாவியான ராவணன். தஸ்ய தத்வச்சனம் ஸ்ருத்வா ராவணஸ்ய துராத்மனஹ ராட்சஸ்ய ஸ்தாஸ் ததேத்யுக்த்வா ஜக்முர்வை யத்ர புஷ்பகம் ததோ புஷ்பகமாதாய ராட்சஸ்யோ ராவணாஜ்ஞயா அசோக வணிகாஸ்தாம் தாம் மைதிலீம் சோபானயன்னு. மகா பாவியாகவும் இருக்கக்கூடியவனும் தீய எண்ணங்களையே மனசில் வைத்திருக்கக்கூடியவனுமான ராவணனுடைய அவன் சொன்ன அந்த சொற்களை எல்லாம் கேட்ட உடனே அரக்கிகள் என்ன பண்ணாலும், சரி அப்படியே நாங்கள் செய்கிறோம் அப்படின்னுட்டு ராவணங்கிட்ட சொல்லிவிட்டு புஷ்பக விமானம் இருந்த இடத்தை நோக்கி அரக்கிகள்லாம் சென்றாலாம். ராவணனுடைய கட்டளைப்படி புஷ்ப விமானத்தை எடுத்துக்கொண்டு அசோகவனத்தில் சீதா பிராட்டியார் இருந்த அந்த இடத்திற்கு அந்த அரக்கிகள்லாம் போனாலாம். தாமாதாயதோ ராட்சஸ்யோ பத்ரு சோக பராஜிதாம் சீதாமாரோபயா மாசூர் விமானம் புஷ்பகம் ததா. அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த சீதா பிராட்டியார் தான் இருக்காளே, எந்த க்ஷணமும் தன்னுடைய கணவரை பற்றியே நினைவு வைத்துக்கொண்டு சோகத்தில் வசப்பட்டிருந்த சீதையை என்ன பண்ணாலாம், அந்த அரக்கிகள்லாம் தாங்களே சீதா பிராட்டியாரை தூக்கி புஷ்ப விமானத்தில் ஏறி அமர வைத்தார்களாம். தத புஷ்பக மாரோப்பிய சீதாம் திரிஜடையா சகா ஜக் முர்தர்சயித்தும் தஸ்யை ராட்சஸ்யோ ராமலக்ஷ்மணௌ ராவணோ அகாரய லங்காம் பதாகாத்வஜ மாலினி பிராகோஷயத ஹிருஷ்டஸ்ய லங்காயாம் ராட்சசேஸ்வரः ராகவோ லக்ஷ்மணஸ்யைவ அதா இந்திரஜிதாரணே.
அப்போ அந்த புஷ்ப விமானத்தில் திரிஜடையும் மற்ற அரக்கிகளையும் ஸ்ரீ சீதா பிராட்டியாரை புஷ்ப விமானத்தில் அமர வைத்து ஸ்ரீ சீதா பிராட்டியாருக்கு ராமலட்சுமணர்களை காட்டுவதற்காக போர்க்களம் நோக்கி பயணம் பண்ணாலாம், சென்றாலாம். அரக்க மன்னனான ராவணன் வந்து அப்போ அந்த சமயத்தில் உள்ளம் பூரித்து என்ன பண்ணானா, இந்த இலங்கை பட்டணம் முழுவதும் தோரணங்களை கட்டி கொடிகளாலும் அலங்கரிக்க செய்தானாம். ஏன்னா போர்க்களத்தில் ராமலட்சுமணர்கள் வந்து என்னுடைய புதல்வனாகப்பட்ட மேகநாதன் இந்திரஜித்தினால் கொல்லப்பட்டார்கள் அப்படின்றதையும் இந்த இலங்கை பட்டணம் முழுக்கவும் அறிவிக்க செய்தானாம் மகா பாவியான ராவணன். விமானேனாபி சீதா து கத்வா திரிஜடயா சஹ ததர்ச வானராணாம் து சர்வம் சைன்யம் நிபாதிதம். அப்போ ஸ்ரீ சீதா பிராட்டியார் என்ன பண்ணாலும் அந்த புஷ்ப விமானத்தில் அரக்கியாகப்பட்ட திரிஜடை அவ வந்து ரொம்பவும் நேர்மையானவோ, அரக்கியாக இருந்தாலும் தர்மத்தை கடைபிடிக்கக்கூடியவள். அவ கூடவே சென்று வானரைப்படை முழுவதும் தோல்வியுற்று கிடப்பதை வந்து ஸ்ரீ சீதா பிராட்டியார் பார்த்தாராம். பிரகிருஷ்டம் அனசசாவி ததர்ச பிசிதாசனான் வானராம் சாபி துக்கார்த்தான் ராமலக்ஷ்மண பார்ஸ்வதா. அப்புறம் சீதா பிராட்டியார் என்ன பண்ணாலும் புஷ்ப விமானத்தில் இருந்துட்டு அரக்கர்கள்லாம் ரொம்பவும் உற்சாகத்தோடு இருப்பதையும் வானரங்கள்லாம் ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணர்களுடைய அருகில் வந்து ரொம்பவும் துயரத்தோடு இருப்பதையும் பார்த்தாலாம் ஸ்ரீ சீதா பிராட்டியார். ததசீதா ததர்சோபௌ சயானௌ சரதல்பயோஹோ லக்ஷ்மணம் சாபி ராமம் விசம்ஞௌ சரபீடிதௌ. அப்போ புஷ்ப விமானத்தில் ஆகாயத்தில் இருந்துட்டு ஸ்ரீ சீதா பிராட்டியார் பார்க்கும்போது அந்த சமயத்தில் பானங்களான படுக்கையில் ஸ்ரீ ராமபிரானும் லக்ஷ்மணனும் பிரதிஜை இழந்து அம்புகளால் தைக்கப்பட்டு இருப்பதையும் அவர்கள் படுத்து கொடுப்பதையும் பார்த்தாலாம் ஸ்ரீ சீதா பிராட்டியார். வித்வஸ்த கவசௌ வீரௌ விப்ர வித்த சராசனௌ சாயகை சின்ன சர்வாங்கௌ சரஸ்தம்பமௌ சரஸ்தம்பமயௌ க்ஷிதௌ.
அப்போ சீதா பிராட்டியார் பார்க்கும்போது ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மண பெருமாள் அவர்களுடைய கவசங்களும் உடைந்து போயிருந்துதான். வீரர்களாக இருக்கக்கூடிய அவர்களுடைய விற்களும் பானங்களும் தனித்தனியே கிடந்ததாம். உடல் அங்கங்களெல்லாம் பானங்களால் துளைக்கப்பட்டு இருந்ததாம். அம்புகளால் குவியல் போல அம்புகள் தேய்க்கப்பட்டு ஒரு பெரிய மலையை போல குவியல் போல கீழே படுத்து கிடந்திருந்தாலாம் ஸ்ரீ ராமபிரானும் லக்ஷ்மணனும். தௌ திருஷ்டுவா பிராத்தரோ தத்ர வீரௌ சா புருஷர்ஷபௌ சயானோ புண்டரீகாட்சௌ குமாரவிவ பாவகி சரதல்பகதௌ வீரௌ ததா பூதௌ நரர்ஷபௌ துக்கார்த்தா சுப்ரசம் சீதா சுசீரம் விலலாபகா. இப்போ சீதா பிராட்டியார் இந்த புஷ்பாக விமானத்திலேருந்தே பார்த்து எப்படி பார்க்குறான், என்ன சொல்கிறான்னா, என்ன நினைக்கிறான்னா, தாமரை இதழ் போன்ற கண்கள், தோல்வியே கண்டிராத மகா வீரர்கள் என்னுடைய பர்த்தாவும் மைத்துனரும், இவர்கள் இருவருமே வந்து மானுடத்தில் காளைகள் போன்று இருக்கக்கூடியவர்கள், காளைகளுக்கு ஒப்பானவர்கள். அக்னி பகவான் இருக்காரோனோ அந்த அக்னி பகவானுடைய இரு புதர்களாக இருக்கக்கூடிய ஸ்கந்தன் விஷாகனை போல இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். மகா புருஷோத்தமர்களாக இருக்கக்கூடிய சகோதரர்கள் ஸ்ரீராமபிரானும் லக்ஷ்மணனும். இவ்வளவு மேன்மை பொருந்திய ஸ்ரீ ராமபிரானும் லக்ஷ்மணனும் அம்பு படுக்கையில் வந்து உணர்வை எல்லாம் இழந்து படுத்து கிடப்பதை பார்த்துட்டு சீதா பிராட்டியார் மிகவும் துயரத்தில் மூழ்கி ஸ்ரீ சீதா பிராட்டியார் நீண்ட நேரத்துக்கு தன்னுடைய கண்களிலேருந்து கண்ணீரை வந்து முகத்தாலாம். ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாலாம் சீதா பிராட்டியார். பர்த்தாரம் அவனஜாங்கி லக்ஷ்மணம் சாசிதேக்ஷணா பிரேக்ஷபாம்சுஷு வேஷ்டந்தௌ ருரோத ஜனகாத்மஜா சா பார்ஸ்வசோகாபிஹதா சமீக்ஷ்யா தௌ பிராதரௌ தேவ சமப்பிரபாவௌ விதர்க்கயந்தி நிதனம் தயோசா துக்காவினா துக்காவிதா வாக்கியமிதம் ஜகாத. அதாவது இப்போ சீதா பிராட்டியார் சொல்கிறா, மனசில் நினைக்கிறா, கருணை படைத்த கண்களையும் கொஞ்சம் கூட குற்றமே இல்லாத அங்கங்களையும் உடைய ஜனகமகா சக்கரவர்த்தியினுடைய குமாரத்தியாகப்பட்ட ஸ்ரீ சீதா பிராட்டியார் தன்னுடைய பர்த்தாவாகப்பட்டவர் கணவரும் மற்றும் லக்ஷ்மணனும் புழுதி தரையில் சுருண்டு கிடப்பதை பார்த்துட்டு வாய் விட்டு கதறினாளாம். அப்போ ஸ்ரீ சீதா பிராட்டியானோட கண்களிலிருந்து கண்ணீரானது பெருகி கொண்டு ஆறாக ஓடித்தான். இதயத்தில் சோகமானது சூழ்ந்து கொண்டிருந்ததாம். தேவர்களுக்கு நிகரான பேராற்றல் உடைய ஸ்ரீ ராமபிரானும் லக்ஷ்மணனும் அந்த படுத்து கிடந்த அந்த நிலையில் பார்த்ததுமே அப்போ சீதா பிராட்டியார் என்ன நினைச்சின்றாளா மனசுக்குள்ள, தன்னுடைய பர்த்தாவும் லக்ஷ்மணனும் மரணமடைந்து விட்டார்கள் அப்படின்னு தன்னுடைய மனசுக்குள்ள சந்தேகித்து வாயில சொல்றதுக்கு கூட எந்த விதமான சொற்களும் வராமலும் மகா துயரத்திலும் கவலையிலும் மூழ்கி தன்னுடைய மனசுக்குள்ளேயே பேசிக்கொண்டாளாம். என்ன பேசிக்கொண்டாள் என்றால் அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். இத்யார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியாதிகாவ்யே யுத்தகாண்டே 47 சர்க்கா. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் 47வது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து.